இந்த விஷயம் தான் ரொம்ப நாளா மிஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அப்பாடா! இன்னைக்கு தான் வந்து திருப்தியா இருக்குதுங்க. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம்ல பாத்தீங்க அப்படின்னா, Dhoni அவர்களுக்கு அப்புறமா இந்த எந்த கேப்டனுமே இதை பண்ண மாட்டேங்கிறாங்களே, what is the problem அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டுருந்தோம் இது சம்பந்தமா. அந்த வீடியோ தான் தேடிக்கிட்டே காட்டுறாரு, கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நம்மளுடைய இந்தியன் கிரிக்கெட் டீம்ல பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து ஒரு பார்ட் டைம் பவுலர்ன்ற கான்செப்டே குறைஞ்சிருச்சு. முன்னாடி வந்து ஒருத்தர் ஆல்ரவுண்டராகவே டீம்ல 2-3 பேர் எக்ஸ்ட்ராவா இருப்பாங்க. இர்ஃபான் பத்தான் இருந்தா அதுக்கு பத்தாது, யூசுப் பத்தான் இருப்பாரு. ஒரு 5 பவுலர்ன்ற கான்செப்ட்ல டீம் முடியாது, 7 பவுலர் வரைக்கும் போகும், முடிஞ்சா 8 கூட போகும். சேவாக், சச்சின், கங்குலின் எல்லாரும் பவுலிங் போடுவாங்க அப்போ. ஸோ அதெல்லாம் போய் கொஞ்சம் Dhoni யோட கேப்டன்சில பாத்தீங்கன்னா அப்பயும் அந்த கான்செப்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. யாராவது ஒருத்தவங்க பார்ட் டைம் பவுலரா போடக்கூடியதெல்லாம். Virat kohli யை பவுலிங் போட வைப்பாரு, Rohit sharma வாங்க நீங்க கூட போடலாம், என்ன நீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேப். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பவுலர்ஸை வந்து எக்ஸ்ட்ராவா டீம்ல வச்சுக்கக்கூடிய ஒரு பேட்டிங் டீமா இந்தியா இருந்துச்சு. அதை வந்து நம்ம Dhoni இருந்தப்பன்னு சொல்லலாம். Dhoni அதை வந்து பர்பஸ்ஃபுல்லா பண்ணாரா இல்ல அவருக்கு அந்த ரிசோர்ஸ் கிடைச்சதுனால அதை யூஸ் பண்ணாரா நம்ம அப்படின்றத நமக்கு சொல்ல முடியாது. பட் அந்த ஸ்ட்ராட்டஜி அப்போ இருந்துச்சு. இப்போ நம்ம டீம்ல பாத்தீங்க அப்படின்னா ஓப்பனர்ஸ் யாருமே அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் 4-5 பேரும் பவுலிங்கே போட மாட்டாங்க. நமக்கு இருக்கக்கூடிய அந்த 8, 9, 10, 11 4 பவுலர்ஸ் இல்லாம 6 and 7ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க இல்ல 2 பேர் பவுலிங் போடுவாங்க. இவ்வளவுதான் வந்து நம்ம டீமோட இதுவாவே இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு ஜடேஜா இருக்கிறாரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, 2 பேர் அப்படின்னா அவங்க இல்லாம வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாராவது இருப்பாங்க. ஹார்திக் பாண்டியா நடுவுல இன்ஜுரி ஆனப்ப வந்து அந்த ஆப்ஷனும் இல்லாம இருந்துச்சு. இப்போ ஹார்திக் பாண்டியா திரும்ப உள்ள வந்துட்டார். ஸோ இப்போ இவங்களெல்லாம் தாண்டி இந்த டாப் 5ல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு அவசரத்துக்கு மாப்பிள்ள எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. திடீர்னு யாராவது ஒருத்தவங்க வந்து இறக்கும், இவனுடைய பவுலிங் ஆக்ஷனை சம்பந்தமே இருக்கக்கூடாது, எக்ஸ்பெக்டே பண்ணக்கூடாது ஆப்போசிட் டீம் பேட்ஸ்மேன். அந்த மாதிரி ஒருத்தனை இறக்கி விட்டு இறக்குவாங்க. அந்த பார்ட் டைம் பவுலர் டக்குன்னு வந்து ஒரு பிரேக் த்ரூவையும் கொடுப்பார். சச்சின், சேவாகு, கங்குலி, இந்த மாதிரி பல பவுலர்ஸ். கங்குலி கூட அட்லீஸ்ட் ஆல்ரவுண்டரே நம்ம சொல்லலாம் அந்த டைம்ல. பட் சச்சின், சேவாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் பவுலரா வருவாங்க. சேவாக்லாம் அவ்வளோ விக்கெட் எடுத்திருக்காரு, சச்சின் வேற லெவல்ல விக்கெட் எடுத்திருக்காரு அவருடைய லெக் பிரேக் பவுலிங்ல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்ம இந்தியன் டீம் மிஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா ரியான் பராக் போட்டதாகட்டும், Suryakumar yadav போட்டதாகட்டும், ரிங்கு சிங் போட்டதாகட்டும், இது வந்து ஒரு welcome sign அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முன்னாடி வந்து சுப்மன் கில் ஆகட்டும், யசஸ்வி ஜெயஸ்வாலா இருக்கட்டும், இல்ல ருத்ராஜ் கெய்க்வாடா ஆகட்டும், Rohit sharma வாகட்டும், KL ராகுல், இந்த மாதிரி யாருமே பவுலிங் போட மாட்டாங்க. Suryakumar yadav லாம் ஒரு பவுலிங் ஆப்ஷன் இதுக்கு முன்னாடி யாரும் யூஸே பண்ண முடியாது. இப்போ அவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரே அவருக்கு பவுலிங் போட வாய்ப்பு கொடுக்குறாரு. 19வது ஓவர், 20வது ஓவர்ல ரிங்கு சிங்க்கு ஒரு ஓவர், Suryakumar yadav க்கு ஒரு ஓவர் கொடுத்ததெல்லாம் அவரோட கேப்டன்சியை நம்ம உண்மையா பாராட்டி ஆகணும். நான் வந்து ஒண்ணு அவர் என்ன மென்டாலிட்டி விளையாடிப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. 2 இருக்கணும். ஒண்ணு அதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணுவோம், ஒரு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அப்படின்னு கூட யோசிச்சு இருந்திருக்கலாம். இல்ல அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல எப்படியும் வந்து ரன்ன பால் இருக்கு, இவங்க அடிச்சு விடுவான் மாப்பிள்ள, நம்ம எதையாவது ஒண்ணு போடுவோம், வா சும்மா போடுவோம், உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். எதுவா வேணா இருக்கலாம், ஆனா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அவுட் ஆஃப் the box யோசிக்கக்கூடிய ஒரு கேப்டன்சி ஸ்டைல்ல இன்னைக்கு Suryakumar yadav இருக்கிறத கண்டிப்பா நம்ம பாராட்டணும், வரவேற்கணும். இது வந்து உண்மையாவே ஒரு Dhoni யோட கேப்டன்சிக்கு அப்புறம் மிஸ் ஆன 2-3 விஷயங்கள்.
Virat kohli யா இருக்கட்டும், Rohit sharma ஆகட்டும், இவங்களுமே கேப்டன்சி கிட்ட மிஸ் ஆனதெல்லாம் இன்னைக்கு Suryakumar yadav திரும்ப பிடிக்கிறார். Thinking out of the box, இந்த கான்செப்ட் தான் வந்து உண்மையாவே T20 இன்டர்நேஷனல்ஸ்க்கு இந்த ஒரு வளரும் கிரிக்கெட்ல யாரு வேணா எப்படி வேணா பண்ணுவாங்க. பைத்தியக்கார மாதிரி திடீர்னு எவனாவது ஒரு நம்பர் 9 பேட்ஸ்மேன் வந்து அடிப்பான், என்ன வேணா நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அன்எக்ஸ்பெக்டடான சினாரியோஸ் நிறைய இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் ஆஃப் கிரிக்கெட்ல T20 உடைய ஸ்டைல் ஃபிளேவர்ல இந்த மாதிரி ஒரு கேப்டனும் out of the box think பண்ண வேண்டிய கட்டாயம் இங்க இருக்குது. ஸோ அதை வந்து Suryakumar yadav பண்றாருன்றத உண்மையாவே நம்ம வந்து வரவேற்கணும். சூப்பர் அப்படின்னு சல்யூட்டும் அடிக்கணும். பட் கடைசி விஷயம், இதை நீ ஒரு ஆஸ்திரேலியா மேட்ச்ல பண்ண முடியுமா, நீ வந்து இது ஒரு வேர்ல்டு கப்ல பண்ண முடியுமான்ற கேள்வியில கேட்கிற மக்களும் இருப்பாங்க. அதுக்கு நம்மளுடைய பதில் என்ன அப்படின்னா, இது ஒரு ஸ்ரீலங்கா டீம் மாதிரி ஒரு பெரிய டீம் கிட்ட நம்மளால பண்ண முடியும் பொழுது கண்டிப்பா நாளைக்கு வேற ஒரு டீம் கூட கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இது ஒரு ஆரம்பம். இன்னைக்கு நம்மளால ஒரு ஸ்ரீலங்கா மாதிரி டீம் கிட்ட சக்சீட் பண்ண முடியுதுன்னா அடுத்து இந்த பிளான ஒரு வெஸ்ட் இண்டீஸ் டீம் கிட்ட போடுவோம், ஒரு பாகிஸ்தான் கிட்ட போட்டு பார்ப்போம், ஒரு சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட போட்டு பார்ப்போம், அப்புறம் நியூசிலாந்து, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியான்னு எல்லா டீமுக்கும் ட்ரை பண்ணலாம். ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றதை ட்ரை பண்ணதான் தெரியும் நமக்கு. இதெல்லாம் இந்த மேட்ச்ல பண்ணிடலாம்ப்பா, இது சும்மா சாதாரணமா ஸ்ரீலங்கா சாதாரண டீமா, ஏதோ இன்னைக்கு உங்ககிட்ட 0-3ன்னு அவங்க வந்து தோத்து போயிட்டாங்கன்றதுக்காக அவங்க சாதாரண டீமா? நோ. ஸோ எந்த டீமையும் நம்ம குறைச்சி எடை போடவும் வேணாம். சூரியகுமார் யாதவோடைய இந்த விஷயத்தை நம்ம பாராட்டி ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்களும் வந்து ஒரு இந்தியனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு உண்மையான கிரிக்கெட் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா இதை எப்படி ரசிக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு உங்கள் பலம். Okay, bye.